இயற்பகையார் சோழ நாட்டிலே காவிரி பூம்பட்டினத்தில் ஒரு பெரிய வணிக குடும்பத்தில் அவதரித்தார் இயற்பகையார். சிவபெருமான் மீதும் சிவன் அடியார்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டவர். தன்னை நாடி வரும் சிவன் அடியார்களுக்கு எதை கேட்டாலும் கொடுக்கும் குணம் படைத்தவர். தன்னிடம் உள்ள அனைத்து உடைமைகளும், மனைவி, குழந்தைகள் மற்றும் அனைத்து செல்வங்களும் சிவனடியார்கள் உடையதே என்கின்ற உறுதியான கொள்கையை கொண்டு வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவரை சோதிக்கும் விதமாக இறைவன் காமுக வேடத்துடன் அடியார் உருவில் வந்தான். வந்தவர் இயற்பகையாரிடம், நீ அடியார்கள் கேட்பது எதுவாக இருந்தாலும் தயங்காமல் தருவாய் என்று கேள்விப்பட்டு உன்னிடம் உள்ள ஒன்றை விரும்பி வந்தேன் என்கிறார் அடியவர். இயற்பகையாரோ அடியாரை வணங்கி, தாங்கள் வந்தது என் பாக்கியம், ஆனால் நீங்கள் கேட்பது என்னிடம் இருக்க வேண்டும் என்று கூறி எதுவாயினும் கேளுங்கள் தருகிறேன் என்று கூறுகிறார். ஆனால் அடியாரோ, நீ அதிக பாசம் வைத்துள்ள உன் மனைவியை விரும்பி வந்தேன் என்று கூறினார். இயற்பகையார் சிறிதும் தயங்காமல் மனக்கலக்கம் இல்லாமல் மனைவியை அழைத்து வந்து அடியார் முன் நிறுத்துகிறார். அடியாரும் அந்த அம்மையாரை அழைத்து கொண்டு புறப்பட்டு செல்கிறார். இயற்பகையாரை பித்தன் என்று அவருடைய சுற்றத்தார் கூட்டம் எண்ணி அடியாரை தடுத்தனர். ஆனால் இயற்பகையோ வாள் ஏந்தி அவர்களுடன் போரிட்டு அவர்கள் அனைவரையும் வீழ்த்திவிட்டு ஊர் எல்லை வரை பத்திரமாக அடியாரையும் அம்மையாரையும் கொன்று சேர்த்துவிட்டு இனி நீங்கள் போகலாம் என்று கூறி திரும்பி பார்க்காமல் திரும்பினார்.
இவ்வளவு காலம் சேர்ந்து வாழ்ந்த தன் அன்பு மனைவியை ஒரு வினாடி கூட திரும்பி பார்க்காத இயற்பகையாரின் செய்வதற்கரிய செயலை கண்டு வியந்தார் சிவனடியார் வேடத்தில் உள்ள இறைவன். இயற்பகையாரே ஓலம் ஓலம், மீண்டும் வருவாய் ஓலம் ஓலம் என்று கூறினார் சிவனடியார். திகைத்த இயற்பகையார் திரும்ப ஏதோ இடையூறு வந்துவிட்டது என்று எண்ணி விரைகிறார். ஆனால் அங்கு அடியார் இல்லை. மனைவி மட்டும் தனியாக நிற்கிறார். வானிலே விடையின் மேலே அம்மையப்பராக காட்சி அளிக்கிறான் இறைவன். இயற்பகையாரும் அவரது மனைவியாரும் கண்ணீர் மல்க வணங்கி மகிழ்கிறார்கள். அனைத்து உறவினர்களும் உயிர் பெற்று எழுந்தனர். இயற்பகையாரையும் மற்றும் அவரது மனைவியாரையும் வணங்கி மகிழ்வோமாக. திருச்சிற்றம்பலம்.